Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
பல்கலைக்கழக மசோதாக்கள் உச்சநீதிமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் அளித்த அந்த தீர்ப்பை விமர்சிக்கும் வகையில் குடியரசுத் தலைவரை கொண்டே 14 கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள் இன்றைய பாஜக ஆட்சியாளர்கள். குடியரசுத் தலைவரை அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட வைக்கக்கூடிய அளவுக்கு பாசிச பாஜக அரசு இருக்கிறது என்பது மிகுந்த கவலை அளிக்கிறது. அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு அரண் குடியரசுத் தலைவர் என்கிற பதவியாகும். அந்த பொறுப்பிலே உள்ள ஒருவரை பயன்படுத்தி அரசமைப்பு சட்டத்தை கேலிக்குள்ளாக்கும் முயற்சியிலே பாஜக அரசு ஈடுபட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் மகாராஷ்டிரா சென்றிருக்கிறார். அவர் எந்த மாநிலத்திற்கு சென்றாலும் அந்த மாநிலத்தில் உயர் அதிகாரி, தலைமை போலீஸ் அதிகாரி, மாநில தலைமை செயலாளர் ஆகியோர் அவரை வரவேற்க வேண்டும் என்பது சட்டப்பூர்வமான நடைமுறையாகும், ஒரு புரோட்டோகால் ஆகும். ஆனால் மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்த காவல்துறை தலைமை இயக்குனரோ அல்லது தலைமை செயலாளரோ அவரை சட்டப்பூர்வ முறைப்படி அழைக்க செல்லவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவரே அதனை வேதனையோடு சுட்டிக்காட்டியிருக்கிறார். பாஜக அரசு தலித்துகளை எவ்வாறு நடத்துகிறது என்பதற்கு இது ஒரு சான்று. மகாராஷ்டிராவில் முதலமைச்சராக இருப்பவர் பாஜகவை சார்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களாவார். ஆகவே பாஜக அரசின், மகாராஷ்டிரா மாநில அரசின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது.
ஆனா 31ஆம் தேதி அந்த பேரணி இப்ப தள்ளி வச்சிருக்கீங்களா? மாநகர காவலில் வந்து அனுமதி தள்ளி, அதனாலதான் தள்ளி வச்சிருக்கீங்க.
இல்லை, அனுமதி தரலன்னா நாங்கள் கோர்ட்டு தானே போவோம். தள்ளி வைக்கிறதுக்கு இன்னும் நாங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது, கூடுதலாக பிற ஜனநாயக சக்திகளை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டியிருக்கிறது. மாவட்ட வாரியாக செயற்குழு கூட்டங்களை நடத்துவதற்கு போதிய கால அவகாசம் இல்லை என்ற தகவலை முன்னணி பொறுப்பாளர்கள் என்னிடத்தில் எடுத்துரைத்தார்கள். ஆகவே குறுகிய கால இடைவெளியில் இதை வெற்றிகரமாக செய்ய இயலாத சூழல் இருக்கிறது என்பதை முன்னணி பொறுப்பாளர்கள் சொன்னதன் அடிப்படையில் தள்ளி வைத்திருக்கிறோம்.
இப்ப பாஜக வீழ்த்த எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேரணும்னு எல்லாம் செஞ்சு அதை எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்துச்சு இந்தியா கூட்டணிங்கிற பேர்ல. இப்ப அதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டுல வந்து எதிர்கட்சிகள் சொல்றாங்க, திமுக வீழ்த்தணும்னா எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்ட்டு பல குரல்கள் அந்த மாதிரி வந்து எழும்ப ஆரம்பிச்சிருச்சு. அனைவரும் வந்து ஒன்று சேர்ந்து தான் திமுக வந்து வீழ்த்த முடியும். அதை செய்ய முடியும்.
அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன?
அது எதிர்க்கட்சிகளுடைய கடமை அல்லது எதிர்க்கட்சிகளுக்குரிய ஒரு செயல் திட்டம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த நிமிடம் வரையில் திமுக தலைமையிலான கூட்டணி தான் ஒரு கூட்டணி என்கிற வடிவத்தோடு இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் இன்னும் ஒரு கூட்டணி என்கிற வடிவத்தையே எட்டவில்லை. அதிமுகவும் பாஜகவும் நாங்கள் சேர்ந்து தேர்தலை சந்திப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அது தொடருமா என்று தெரியாது. அதே கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாமக இன்னும் அது பற்றி எந்த முடிவையும் எடுக்கவில்லை. அவர்கள் எந்த அணியில் இருக்கிறார்கள் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. தேமுதிக என்ன செய்யும் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆகவே அவர்கள் இன்னும் ஒரு கூட்டணியாகவே வடிவம் பெறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நடிகர் விஜய் அவர்களை அதிமுக கூட்டணியிலே இணைப்பது என்றெல்லாம் செய்திகள் பேசப்படுகின்றன, சமூக ஊடகங்களிலே வந்து கொண்டிருக்கின்றன. அவர் அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாரா? அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணியிலே அவரும் ஒரு பங்குதாரராக போவாரா, அல்லது என்னுடைய தலைமையிலே நீங்கள் எல்லாம் வாருங்கள் என்று சொல்லுவாரா தெரியாது. ஆக எதிர்க்கட்சிகளிடையே ஒரு ஐக்கியம் உருவாவதற்கு போதிய முகாந்திரங்கள் இல்லை. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திமுக கூட்டணிதான் மீண்டும் மக்கள் செல்வாக்கோடு ஆட்சியை கைப்பற்றும் என்று பெரிதும் நம்புகிறேன்.
ஆனா பாரதிய ஜனதா கட்சி வந்து வலிமையான கட்சி மாதிரி வேற எந்த கட்சியும் நான் பார்க்கல அப்படின்னு முன்னாள் அமைச்சர் சிதம்பரம் சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணி வந்து வலிமை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
யாரு?
பாய்ச்சல்
சிதம்பரம், ப. சிதம்பரம்.
நேற்று சொல்றேன்.
இந்தியா கூட்டணி
வலிமை இழந்து வருகிறது. இந்த மாதிரி ஒரு வலிமையான கட்சி நாங்க பார்த்ததில்ல, இந்தியா கூட்டணியில வலிமை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
வலிமை இழந்திருக்கு அப்படின்னு சொல்லி பிஜேபி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு.
அவர் என்ன கான்டெக்ஸ்ட்ல சொன்னார்னு எனக்கு தெரியல. அந்த பேட்டி நான் முழுமையாக பார்த்தா தான் தெரியும். ஒருவேளை வந்து இந்தியா கூட்டணி இன்னும் விழிப்பாக இருக்க வேண்டும், வலுவாக இருக்க வேண்டும் என்று தேசிய அளவில் அவர் சொல்லியிருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் இந்தியா கூட்டணியின் ஒரு அங்கம்.
ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலுவாக இருக்கிறது. அது இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு வழிகாட்டியாகவும் இருக்கிறது. இந்தியா கூட்டணி தேவையான நேரத்தில் பாஜகவுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபடும், தேர்தலை சந்திக்கும்.
இந்தியா கூட்டணி வந்து இதே பலத்தோட இருக்குமா, இல்ல எனக்கு தேர்தல் நேரத்துல கூட்டணியில பிளவு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? சீட் ஷேரிங்ல.
இந்தியா கூட்டணி தேசிய அளவிலான ஒரு கூட்டணி. அண்மையில் தான் தேர்தல், நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முடிந்திருக்கிறது. ஓராண்டு தான் நடந்திருக்கிறது. அடுத்த பொது தேர்தலுக்கு இன்னும் 4 ஆண்டுகள் இருக்கின்றன. எனவே இந்தியா கூட்டணி என்பது பிரச்சனைகளின் அடிப்படையில் அவ்வப்போது கூடி செயல்பட வேண்டிய ஒரு கூட்டணியாக மட்டும்தான் இருக்கிறது. பாசிச பாஜக அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை எதிர்ப்பதற்காகத்தான் இப்போதைக்கு இந்தியா கூட்டணியின் செயல் திட்டம் தேவைப்படுகிறது. தேர்தலுக்கானது இப்போதைக்கு இல்லை. ஆனால் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிற சூழலில் இங்கே இருக்கிற இந்தியா கூட்டணியின் அங்கம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாம் வலுவாக இருக்கிறோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.